அக்கா வணக்கம் அக்கா. இப்போ இங்கே வந்து பார்த்த உடனே எனக்கு வந்து எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு.
வணக்கம்.
ஏன்னா எல்லார் வீட்டிலையும் பின்னாடி வந்து எல்லாம் பச்சை பச்சைன்னு ஒரு தோட்டங்கள் செஞ்சுட்டு இருக்காங்க.
ம்.
ஆனால் அந்த குளிர்காலம் ஸ்டார்ட் பண்ணும்போதே திருப்பி எல்லா தோட்டமும் இதாகிடுது.
ஆ.
திருப்பி சம்மர் ஆரம்பிச்சுன்னா எல்லாம் புதுசு புதுசாக ஒரு தோட்டம் செய்வீங்க. எப்படி இந்த தோட்டத்தில் ஆர்வம் வந்துச்சு அக்கா உங்களுக்கு?
ஆ, தோட்டத்திலே என்று சொல்லி சொன்னால், நாங்கள் ஊரில் இருக்கையிலெல்லாம் தோட்டம் நாங்களே செய்து தான் கூடுதலாக நாங்கள் அஹ், மரக்கறிகள் ஒன்றும் கூடுதலாக வாங்குறதே இல்லை. எல்லாம் தோட்டத்தில் இருந்தே செய்து அஹ், எடுப்போம். அம்மா அப்பாவே அப்படியே பழகி கொண்டு வந்துச்சுன்னா அவைகள் பழக்கினாதான்.
ம்
தனியாக அந்த மா, அரிசி, சீனி இந்த மூன்றும் தான் வாங்குறது. மற்றது எல்லா பயிர்களும் கூடுதலாக மரக்கறியை சாப்பிட்றது.
ம்
அப்போ அதனால எல்லாமே வச்சடிப்பினாங்க, கிழங்கு, மரவள்ளி கிழங்கு அப்படி எல்லாம். ஆனால் இங்கே வந்தால் காலப்போக்கில் எல்லாமே அஹ், சனத்தொகை பெருக்கம் ச- காரணமாவா என்ன காரணம் என்று தெரியாது, முழுக்கவே எல்லாம் கெமிக்கல்.
ம் உண்மையா.
அப்போ வாங்குற பொருள்கள் எல்லாமே கெமிக்கல் கெமிக்கல் என்று சொன்னால் எங்களுக்கு ஒரு இதில் அதை கெமிக்கல் எல்லாமே ஆரோக்கியம் இல்லாமல் இருக்குது. ஆரோக்கியமான உணவை எப்படி சாப்பிடலாம்ன்ட்டு ரெண்டு பேருக்குமே அதில் ஆர்வம் கூட.
ம்
அதில் நாங்கள் அஹ், மரக்கறிகளை கொஞ்சம் கொஞ்சமாக வைக்கலாமே என்று கொஞ்ச காலம்தான். ஆனால் அந்த மரக்கறிகளை வச்சு அதில் இருந்து நாங்கள் எடுத்து சமைக்கல அண்டண்டாடு ஓடி வந்து அதை பிடுங்கி கொண்டு போய் சமைச்சு அஹ், எடுக்கல அதுலேயே ஒரு என்னன்னு சொல்கிறது ஒரு டேஸ்ட்டு.
ம்
அது உ- உண்மையாக டேஸ்ட் இருக்குன்னா உண்மையிலேயே அது டேஸ்ட் தான். அங்கே எத்தனை நாள் கிடந்து மருந்துகளை அடித்து அதை வாடாமல் பழுதாகாமல் வச்சிருக்கிறதுக்கே மருந்துகளை அடிப்பினோம். அப்போ இன்றைக்குலே அது இந்த டேஸ்ட்டே மாறிடும் உண்மையில்.
கண்டிப்பாக. ம்
அப்போ நாங்கள் இப்படி வைக்கல அண்டண்டாடு எங்களுக்கு என்னென்ன தேவையோ அதை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மிளகண்டில் ஒரு நாலு கண்டு, அஹ் கத்திரிக்காயில ஒரு நாலு கண்டு, வெங்காயம் ஒரு கொஞ்சம், அஹ் அது ஒரு நாலு அஞ்சு மாதம் தான் அப்படி பாவிப்போம்.
ம் ம்
ஆனால் அதுலேயே எங்களுக்கு அவ்வளோ ஒரு திருப்தி.
நான் பார்த்தேன் உங்களை.
ம்
திடீர்னு வெங்காயம் இல்லைன்னு பின்னாடி வந்தீங்க, டக்குனு ஒரு வெங்காயத்தை வெட்டி ஒரு பூண்டை பிச்சு போனீங்க. இப்போ அதெல்லாம் பார்த்து நான் ரொம்ப அதிசயமாக, நாங்களாம் வந்து வாங்கி வச்சுருப்போம்.
ம் ம் ஆ அப்பப்ப ஆ மோ இ- இது இது கூடவே நானுமே வந்து இப்போ இருபத்தி ரெண்டு வருஷமா தோட்டம் செய்து கூட நான் சென்ற ஆ, போன வருடம்தான் அதை பற்றி அறிஞ்ச போது ம், அதுலேயே ஆர்வம் கூடி இது என்ன உள்ளி அப்படி இருக்கு இப்படி கண்டு ஒரு இடத்துல ர- ஸ்ரீரஞ்சன் அண்ணாட்ட போன போது தான் இதை பார்த்த போது, ஆனால் இப்படி மேலே காய்ச்சதை நான் காணவே இல்லை.
நீங்கள் அப்பப்போ வேணுமோ அப்பப்போ பாருங்க உங்கள் பூண்டு வாங்கி வச்சுருக்கீங்க எடுத்து. இது என்ன பூண்டு மேலே முளைக்குதாக்கா? நான் இது வரைக்கும் பூண்டு மாதிரி பார்த்ததில்லை. ம் ம் ம்
ஆ, பெரிய லீக்ஸ் மாதிரி வளர்ந்து நிற்கும். அப்போ லீக்ஸ் மாதிரி வளர்ந்து நிற்கல எனக்கு அதுலேயே ஆர்வம் வந்துட்டுது. அப்போ அண்ணாவை கிட்ட, அண்ணா எனக்கு கொஞ்சம் உள்ளி தாங்க நான் வச்சு எடுக்க போறேன்ட்டு.
<laughs> ம்
அவர் சொ அவரப்ப சொன்னார், மூன்று பூடு தான் மூன்று பூடு வச்சு தான் இப்போ அவர் ஒரு இவ்வளவு முந்நூறு கண்டு நானூறு கண்டு அளவில் அது செய்கிறார்.
ம் ஆமாம். ஓ ம்
அப்போ எனக்கு தந்து சொன்னார், நீங்கள் இந்த மூன்று உள் பூட்டை நீங்கள் பெருப்பிச்சு செய்யணும் என்று சொல்லி, இதுதான் உங்களுக்கு இதுக்கு மிஞ்சி தரமாட்டேன் அண்டு என்னன்னா அந்த அதை ஊக்குவிப்பு, சும்மா ஒரு அக்கறை இல்லாமல் இருக்கிறதுக்கு.
ம் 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 ம்
அப்போ அதுக்கு தான் நான் அதை கொண்டு வந்து வச்சு பாருங்க.
ஆ
இப்போ
எவ்வளோ பூண்டு வச்சிருக்கீங்க நீங்க.
இது மேலே வந்து முறிச்சதான் அந்த மூன்று தந்த பூடு தான் இவ்வளவும் நான் உண்டாக்கினான்.
ம். ம். ஓ! ம்.
அப்படியே நட்டு இது எப்போ நடுறேன்னு சொல்லி சொன்னால் நான் செப்டம்பரில் நட தொடங்கலாம்.
ம்.
செப்டம்பர்ல இருந்து அதாவது ஒன்பதாம் மாதம், பத்தாம் மாதம், பதினோராம் மாதம் மட்டும் நட, இந்த மூன்று மாதத்துக்குள்ள நடலாம். மற்ற பயிர் சமருக்கு வைக்கிற பயிர் இருக்குதானே, அதை வச்சு எடுத்து போட்டு நாங்கள் இந்த உள்ளியை நட்டோம்னு சொன்னால் விண்டருக்கு என்ன நன்மை என்று சொன்னால் விண்டருக்கு சமருக்கும் வைக்கலாம்.
ஆமா. ம்.
ஆனால் விண்டருக்கு செப்டம்பர் அக்டோபரில் வைக்கிற இந்த உள்ளி தான் நல்ல பலமான உள்ளியும் விதை உள்ளியாக பாவிக்கக்கூடிய மாதிரியும் வரும்.
ம். ஓ!
மற்றது இது அந்த எலிஃபென்ட் உள்ளி என்று சொல்கிறது பெரிய உள்ளி. அதை பார்த்தாலே ஒரு நார்மலாக கடையில் வாங்கி வச்சோம்னு சொன்னால் அது இப்படி மேலே இப்படி பெரிய அளவில் காய்க்காது.
ம். ம்.
இந்த இனத்தில் தான் மேலே எல்லாம் காய்ச்சி இவர் கூட சொன்னார், இந்த பூவை வெட்டி விடப்பா கீழே பெருக்கும் பெருக்க மாட்டேன்.
ம்.
நான் மாட்டேன்னுட்டேன். ஏன்னு சொன்னால் இந்த உள்ளியை நாங்கள் ரெண்டு வருஷம் வச்சு எடுத்தா தான் மூன்றாவது வருஷத்துக்கு வைக்கல அந்த பெரிய புள்ளியின் உள்ளின் அளவுக்கு எடுக்கலாம்.
பாடி. ம்.
அப்போ நாங்கள் இதை இப்படி எடுத்திருக்கிறோம், இதை விதை உள்ளியாயும் இருக்க எடுப்போம் என்றுட்டு பூவையும் விட்டுருக்கிறோம்.
ம். ம். ம்.
நாங்கள் செடி
வாழை மரம் வச்சிருக்கீங்க. வாழை மரம் கொல தள்ளுமோ அது?
ஆ வா அந்த அந்த கேள்வி நிறைய பேருக்கே இருந்தது.
அதுக்குள்ளேயே இதாயிடும். ம்.
எனக்குமே ஆரம்பத்தில் எப்படி பாதுகாத்து எப்படி கொண்டு வர போகிறோம்னு சொல்லி. ஆனால் எங்கட விட்ட இன்னும் பொத்தி வரையில இந்த முறை உண்மையில போட வேண்டியது லேட் ஆகுது. சில வேளை அடுத்த வருடம்தான் பொத்தி போடும்.
ம்.
ஆனால் பல வீடியோக்கள் போட்டிருந்தேன். இந்த வருடம் நிறைய வீடுகள்லேயே இப்போ ஓ ஆறாம் மாத கடைசியிலேயே குலை வந்திருக்குது.
கொல தள்ளிது. ம். ஓ!
ரெண்டு ரெண்டு வாழையா எல்லாம் குலை போட்டிருக்குது.
ம்.
அப்படி வீட்டில் குலை போட்டால் கூட வந்தால் அந்த வீட்டுக்கு நல்ல நல்ல சவுனம் என்று சொல்கிற மாதிரி நல்ல விஷயம் நடக்கும் அப்படின்றெல்லாம் சொல்லினோம்.
என்ன? ம்.
அப்போ நான் இது மற்றது இது ஒரு வாழைக்குட்டி நாங்கள் நட்டோம் என்று சொன்னால் மூன்று வருடம் அதே அந்த அழுக விடாமல் அதை பாதுகாக்கிற முறையில் இருக்குது.
பாதுகாக்கணும்.
இப்போ இந்த விண்டர் வரைக்கும் ஒரு வாழை நட்டு நாங்கள் என்ன அளவில் நிற்கிதோ அந்த அளவு மட்டும் வடிவாக மூடி பாதுகாக்கிற முறை காணொலியில் போட்டிருக்கிறோம்.
ம்.
வேணுமானாக்கள் பார்க்கலாம்.
நம்ம போன போன இது பார்த்து பார்த்துருக்கேன் நான்.
அடுத்த முறை இரண்டைக்குள்ளே அதில் இருந்து முளைச்சதுன்னு சொன்னால் ரெண்டாவது வருஷத்திலேயே கூட குலை போடுறதுக்கு சான்ஸ் இருக்குது.
ஓ!
இப்போ இந்த மரத்தின் மொத்தத்தையும் அடியேன் பாருங்க, இவ்வளோ உயரத்தில் நிற்கிதுன்னு சொல்லி நான் கூடுதலாக தனித்தனியாக்கி போட்டேன்.
ம். ஆமா.
ஆனால் அந்த நோமலாக இங்கே வாழ வைக்கிறீங்கள். அதோட ரெண்டு மூன்று குட்டி எப்பவும் விட வேணும். அப்போ தான் அது ஒரு ரெண்டு வருடத்துக்கு மூன்று வருடத்துக்கு ஒருக்கா குலை போடும்.
ஓ! வேற என்னென்ன காய்கறி இருக்கு? தக்காளி பார்த்தேன்.
ஓ தக்காளி ம் பூசணியை இதில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அது தண்டை பாட்டில் முளைச்சது.
பூசணி பார்த்தேன். ஆமா. ம்.
நாங்கள் என்னென்னு சொன்னால் கொம்போஸ்ட் செய்வோம்.
ஓ! ம்.
இதுக்கு போடுற பசலை அதைத்தான் கொம்போஸ்ட் சொன்னால் வீட்டில் சேர்ற மரக்கறி கழிவெல்லாம் கொண்டு வந்து சேர்த்து இதுக்குள்ள தாப்போம்.
ஆ, ஆ,
அப்படி தாக்கக்குள்ள தண்டை பாட்டில் எல்லாம் முளைச்சு வந்தால் எந்த இனம் எதண்டே தெரியாது.
ஆ.
மற்றது இதில் இந்த இலைகளெல்லாம் வீணாக்க தேவையில்லை.
ம். இது சமையலுக்கு வேற யூஸ் பண்ண பாவிக்கிறீங்க நீங்க?
ஆ வறுக்கிறேன் நான்.
ம். பார்த்துருக்கேன்.
காய் வர லேட்டுன்னு சொன்னால் மற்ற இடக்கிட ஒண்டை விட்ட இலையே நான் வெட்டி இங்கே இதில் காய் வருது பெருக்கும்.
ம். ம். ம்.
என்னென்னு சொன்னால் இதை பார்க்க தெரியுது பெரிய இனம். இந்த இலையில பார்க்க தெரியும்.
ம். ஆமா.
இலையண்டி அளவை பொறுத்து அது இந்த இனமும் தங்கி இருக்கு. அதே மாதிரி ரெண்டு மூன்று விதமான இனம் இருக்குது. இதுலேயே ஒன்று பெரிய இனம் உள்ளது.
ம்.
அதை விட அங்கே போட்டது அதில் குட்டி குட்டி காயெல்லாம் தொங்குது தானே, அங்கே அதில் கூட விட்டுருக்குறேன்.
ஆமா. அதோ காய்ச்சிருக்கே.
ஓ அதுவும் பூசணி தான்.
இது இது என்ன காய் அக்கா அது? நான் பூசணி பெருசா பார்த்துருக்கேன்.
இங்க நூறு இனத்துக்கு கிட்ட இருக்கு.
ம். பாடி.
நாங்கள் ஊர்ல எனக்கு தெரியும் துபாய் பூசணிக்காண்டு, மற்றது நார்மல் எங்கட ஊர் பூசணிக்காய் ஆண்டுவோம்.
பூசணின்னா ஆமா. ஆமா. ம்.
இங்க வந்து பார்க்கத்தான் தெரியும். சில ஒவ்வொரு ஒரு இங்கேயும் ஜெர்மனிலையும் ஒவ்வொரு குறிப்பிட்ட இடங்கள்ல அந்த பூசணி தோட்டம் வச்சு அந்த பூசணிகளை எல்லாம் சேர்த்து விற்கிற இடம் இருக்குது.
ம்.
அந்த இடத்துல போய் பார்த்தா நூற்றுக்கணக்கான ஓ இனங்கள் இருக்குது.
ஓ! பூசணிகள். ம்.
சிலது வடிவுக்கு வைக்கிறது, சிலது சூப் செய்கிறது, அது நல்ல பசத்தன்மையாக நல்ல திக்காக இருக்கும்.
ம்.
மற்றது நார்மலாக நாங்கள் கறி காய்ச்சுறது.
இந்த தக்காளிலாம் எப்பக்கா பழுக்கும் அது? நல்லா பச்சை பச்சேன்னு இருக்கு.
ஆ தக்காளி நாங்கள் இனி முத்தி பழுக்க வேணும்.
ம்.
எங்களுக்கு கொஞ்சம் லேட் ஆகுது. ஏன்னு சொல்லுங்க, கண்ணாடி கூடு உள்ளவ கண்ணாடி கூட்டுக்குள்ளே வைப்பினோம்.
ஓ! ஆமா.
அப்போ நாங்கள் வெளியில் வைக்கிறபடியாக அந்த குளிர்கள் மழையல் வரைக்கெல்லாம் கொஞ்சம் மங்கி மங்கி தான் வரும்.
சுருங்கிருது. ம்.
மற்றது இப்படி என்ன தக்காளிகளும் ரெண்டு மூன்று விதமாக.
ஆனா நெறைய காய்ச்சிருக்கு தக்காளி. இதோ இங்க காய்ச்சிருக்கு.
ஓ
இது புதினாவாக்கா அது?
அது புதினா நான் சாடிக்குள்ளேயே வச்சிருக்குது.
ஓ!
என்னட்டு சொன்னால் அங்கால் கரையில் இருந்து கொஞ்சம் அந்த அணைவா ஒரு கரைக்கு வச்சு அது அணைவா இருக்கட்டும் சாடியை வச்சு பின்னுக்கு என்னடா நத்தியல் வந்து ஏறாமலும் கீழே வைக்காமல் உயர்த்துறதுக்காக கரைக்கு அப்படி வச்சிருக்கிறேன்.
ஹிட். ம். ம், ம்.
மற்ற கொஞ்சம் பீட்ரூட்டு, ஓ இது கொஞ்சம் பீட்ரூட்டு நான் இடம் இல்லை, ஆனால் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் வச்சிருக்கிறேன்.
இது பீட்ரூட்டு. ஓ! ம்.
இது எங்கள் அத்தான் ஒண்டை விட்டு அக்கா விட்ட போன போது அதை கொஞ்சம் கண்டை தந்துச்சுன்னா கொண்டு வந்தப்ப நட்டிருக்கிறேன்.
ம். ம்.
ஆனால் இந்த இலையும் கூடவே நான் கீரையை கீரையோட சேர்த்து காய்ச்சுவேன்.
ம். ரெட். ஓ!
முழுக்கொடிக்காமல் அடிக்கால ரெண்டு மூணு இலையாக ஒடிப்பேன்.
ம்.
இந்த கீழே விழு வர்ற இலையிலே ஒடிச்சு விடுவேன்.
ஓ!
கூட ஒடிக்கப்படா என்னண்டா அப்புறம் கிழங்கு பெருக்காது.
ஆனா அங்க இந்தியாவுல பார்த்தீங்கன்னா, இது மாரி இலைகள வந்து சாப்பிடுறது ரொம்ப நான் பார்த்ததில்ல. அங்க கீரை இருக்கும்.
ஆ
சிறுகீரை, முளைக்கீரைன்னு அது மாரி இருக்கும்.
அது இருக்கு.
ம்.
ஆனால் என்ன சொல்லுங்க, அங்கே உங்களுக்கு தாராளமாக பெரும்படியாக இருக்கிறபடினால நீங்கள் இலைய நாட மாட்டீங்க.
ஆமா. ஆனா அங்க இடம் இல்லையே. இப்ப இது இப்ப எல்லாம் மாடி தோட்டம் செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க இப்ப.
மாடி மாடி தோட்டங்கள் செய்யணும்.
மாடியில தோட்டங்கள் செய்றது. ம்.
ஆனால் இப்போ மாடி தோட்டத்தில் வச்சாலும் நல்லா தான் வருது, நான் பார்த்துருக்குறேன். ஆனால் இப்படி நிலம் உள்ள இண்டைக்குள்ள நிலத்தில் இருந்து கூடுதலாக சத்துக்களை இழுத்திதன்றதுக்கு இட வசதி இருக்கும்.
ம். ஆமாமா.
அப்போ கூட நல்லா வரும். இதில் கூட நான் அந்த சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கி, ஓ இது இது போஞ்சி பைத்த இனம் மாதிரி தான், கொஞ்சம் பெரிய போஞ்சி.
இது என்ன இது என்ன அக்கா கொடி இது? போஞ்சி. ம். போஞ்சி என்றால் என்ன அக்கா அது?
அதோட போஞ்சி என்று சொல்லி சொன்னால் பீன்ஸ் என்று சொல்லுவீங்க.
பி ஓ ஆ ஆ.
பீன்ஸ் என்று சொல்கிறதை தான் போஞ்சி என்றோம்.
ம்.
அதே மாதிரி அந்த பூசணியும் கரையில் வந்தது வேலியில் கட்டி விடுவோம் என்று விட்டுருக்கிறேன்.
ஆமாம். ம்.
இதில் இது கூர்க்கன் என்று சொல்கிறது நீங்கள் வெள்ளரிக்காய் வெள்ளரிக்காய் அது இந்த கரையில்.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ. நான் இங்கே பாவக்காவும் பார்த்தேன். பாவக்காய் காய்ச்சிருக்கு.
ஓ பாவக்காயும் குட்டி குட்டி பாவக்காய் வந்திருக்குது.
ம்.
என்னென்ன அம்பிடுதோ நாங்கள் இப்போ இந்த இடம் சொல்ல வந்தது முதல் இதில் உள்ளி வச்சு நார்மலாக சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கின உள்ளி கண்டபடியினாலே அது வேலைக்கு விளைஞ்சு எடுத்துட்டோம்.
ம். ம்.
ஆனால் பெரிய அளவில் இது மாதிரி வராது.
ஓ. ம்.
அந்த இடத்தை நிரப்பி இருக்கிறேன் இந்த போஞ்சியால்.
இது என்ன இலையா செடியாக்கா இது?
இது அத்தி மரம். இதில் இதில் பார்த்தீங்க கொஞ்சம் வெங்காயம் அங்கே வெங்காயத்தாள் போட்டிருக்கு.
ஓ. ஆமாம், வெங்காயத்தாள் போட்டிருக்கீங்க. அத்தி. இது என்ன மரம் இது?
இதுவும் ஒரு பழமரம்.
ம்.
இது பெருசாக எங்களுக்கு பழம் பெறுற மாதிரி தெரியலையே, அப்போ வெட்டி வெட்டி விட்டு கொண்டிருக்கிறேன்.
இது இப்போ தான் வச்சிங்களா இது இவ்வளோ?
இல்லை இல்லை இது ஒரு ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் ஆனால் இவ்வளோ கெதியாக வந்துட்டு எனக்கு இந்த மரம் ஒரு அணைவா உண்டை பிடிச்சி கட்ட பாவிக்கலாம்னு விட்டுட்டேன்.
ஓ. ம்.
மற்றது இந்த அத்தி மரம் இருக்குது. போன வருஷம் வச்ச கண்டு இந்த வருஷம் எப்படி வந்திருக்கண்டு பாருங்க.
ம். ஓ. நல்லா வந்திருக்கு.
ஓ போன வருஷம் வைக்கல எனக்கு.
இந்த காய்ச்சி இருக்கு அத்திக்காய்.
ஓ ஓ ஓ அது நிறைய சத்து என்ன நிறைய நார்ச்சத்து இருக்குன்னு சொல்லி அத்தி மரம் பார்த்தேன்னு சொன்னால் போன முறை நல்ல காய் இருந்தது.
ஆ. ஆமாம்.
இந்த முறை நல்லா வரையக்குள்ள அப்புறம் நல்லா வெட்டி விட்டோன்னா நிறைய கட்டு வச்சு வந்திருக்குது. ஆனால் இலையும் பறக்குறாங்க கோவா இலையோட சேர்த்து.
ம். ம்.
ஆனால் அதில் நிறைய நார்ச்சத்து இருக்குது. அதை கூடுதலாக நீங்கள் மக்கள் பார்க்குற மக்கள் அன்பர்கள் அதை பாவிக்கலாம்.
இது மல்லி செடியாக்கா இது?
மிளகாய் ம் இங்கே பாருங்க இப்படி எல்லாம் மிளகாய் வந்திருக்குன்னு சொல்லி இந்த பார்த்தீங்களா?
மிளகாயா? ஓ. ஐயோ, ஆமாம். இது காரமாக இருக்குமா இது நல்லா?
ஆ இல்லை இல்லை ஒரு நடுத்தரமான காரம்தான்.
ம்.
நல்ல காய் இருக்குது. நான் இப்படி சுற்றி வர இந்த பலகையை அடைச்சி போட்டு அதுக்குள்ளே பாதுகாப்பாக நட்டபடிக்கினால நத்தை இல்லை.
ஓ. ம். ஓ, மிளகாய்க்கு மட்டும் இது.
மற்றது ஓ ஓரளவு அது வளர்ந்து வர்றதுக்கு பொக்கியாக இருக்கிறதுக்கு உயரமாக இருக்கிறபடியாக மேலே ஒரு நெட்டால் மூடி விடுவேன்.
ம். ம். ம்.
ஓரளவு வளர்ந்தோன்னு எடுத்துருவேன். இங்கே பாருங்க இதுல எல்லாம் மிளகாய்
பா. ம், அதிகமான மிளகாய் காய்ச்சிருக்கேன்.
ஒரு ஓரளவுக்கு எங்களுக்கு.
சமையலுக்கு போதுமே.
ஓ இங்கே பாருங்க இது இன்னொரு விதமான மிளகாய் இங்கால.
ம். இது இங்கே வெங்காயம் கூட வச்சுருக்கீங்க. வெங்காயமா?
ஆ, அது பூசணிங்க தான் விழுந்திருக்குது.
ஓ.
இந்த மிளகாய் நாங்கள் போன விண்டருக்கு உள்ளுக்கு எடுத்து வச்சுட்டு போன வருஷம் கண்டு எடுத்து வச்சுட்டு அப்புறம் இந்த முறை வெளியில தூக்கி வச்சிருக்கிறோம்.
ம். ம். ஓ. ம்.
போன முறை காய்ச்ச மிளகாண்டு
என்னக்கா பூசணிக்காய் மாதிரி இருக்குது இது?
பார்க்க இலை பூசணிக்காய் தான் பூசணி மாதிரி இருக்கும்.
ஓ.
ஆனால் சின்ன இலை பூசணி இலை மாதிரி இருக்கும். வெள்ளரிக்காய் இங்கே கூர்க்கன் சொல்கிறது.
ம்.
இந்த இனம் என்னன்னு சொன்னால் கூர்க்கனில் கணக்கு இனம் இருக்குது. நார்மலாக நாங்கள் கடையில் வாங்குறோன்னு சொன்னால் அவங்க விற்கிறதுக்கண்டு அந்த இனத்தை நல்ல பெருசாக மருந்து போட்டு வளர்க்குறது.
ஓ, இதோ காய்ச்சிருக்கு. இதோ இருக்கு.
ஓ இது இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல சின்ன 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 காயாக இருக்கும், நிறைய காய்க்கும்.
ஆ. சின்ன வெள்ளரிக்காய். ம். ம்.
இங்கே இதுல எல்லாம் இடையில காய் இருக்குது.
ம்.
இப்போ பிடுங்க தொடங்கினோம்னு சொன்னால் இந்த நாலாந்தம் பிடுங்குற மாதிரி வந்துடும்.
இதோ பெருசு. ஆ. ஓ.
இந்த பாருங்க.
இது ஆ வெள்ளரிக்காய்.
ஓ நாலஞ்சு ஒரு நாலு மரம் வச்சோம்னு சொன்னால் ஓ இது நார்மலாக ப பந்தல் போட வேணும்.
இது சாலட் செய்கிறதுக்கு. ம். ம்.
எங்களுக்கு தான் இருக்கிற இடத்துக்குள்ள எல்லாம் வைக்கிறபடியாக இதுல அந்த தண்ணி டேங்க் வச்சிருக்கிறோம் தானே, அதுலேயே அப்படியே தொடுத்து பிடிச்சி கட்டி கிடக்க அப்போ அவர் அதுக்கு மேலே படருவார் காய்க்குமாண்டு.
ம். ம்.
மற்றது கத்தரி நட்டுருக்குறோம், இன்னும் காய்க்க பூ ம் பூக்கள் வந்திருக்குது.
இது கத்திரிக்காய் ஓ. ம்.
ஆனால் இன்னும்
இது என்ன எனக்கு வித்தியாசம்? ஓ! இதான் பீட்ரூட் சொன்னீங்க. Okay, okay.
ஆ beetroot பக்கத்தில் பீட்ரூட்.
ம்.
இது கத்தரி கொஞ்சம் நட்டுருக்குது. இன்னும் வெயில் நல்ல வெயில் வராதபடினால கொஞ்சம் லேட் ஆகுது.
ம்.
பாப்போம் பொறுத்திருந்து ஒவ்வொன்றையும் நட்டு கிடக்கு.
ம்.
இதோ
இந்த ஆப்பிள் மரம் எவ்வளோ வருஷமா இருக்குது அக்கா இது?
இருபது வருஷம் இந்த ஆப்பிள்.
ரொம்ப ஓ!
இது பச்சை, அது சிவப்பு அந்த கரையில்.
சிகப்பு. ஆ.
அது கொஞ்சம் புளிப்பண்டபடியாக நாங்கள் அதை கட் பண்ணி கட் பண்ணி விடுறோம்.
ம்.
இது நல்ல இனிப்பு.
இந்த மொள இந்த மொளகா எதுக்கு வச்சிருக்கீங்க?
இந்த மிளகாயா ஆ கந்திஷ்டி விடாம.
டிஸ்ட்ரிக்டா ஆப்பிள் மரத்து? <laughs>
இதில் இந்த முறை என்ன செய்து நாங்கள்னு சொன்னால், நெடுகு எங்களுக்கு இந்த ஆப்பிள்காய் கூட நிலத்தில் விழும்.
ஓ!
நாங்கள் அடியிலே ஒரு அந்த கிளேப்பை போட்ட ஒரு பண்ட் மாதிரி சுற்றி அதை விக்கி நம்ம பூக்கண்டு கடையில் மரத்துக்கு சுற்றி கட்ட, பூச்சி ஏறாமல் சுற்றி கட்டன்ட்டு சொல்லி சமர் தொடங்குவதுக்கு முதல் அதை கட்ட வேணும்.
ம். ம். இது. ம்.
கட்டினா அந்த பூச்சி வராது. அது கட்ட இல்லைன்னு சொன்னால் பூ இருக்கேக்கே அந்த பூச்சி வந்து அந்த ப காய்க்குள்ளே போனால் அந்த காய்க்குள்ளே இருந்துட்டா அப்புறம் காய் விழும்.
மரம் வீணாயிடும். ம்.
அப்போ அதால் கொஞ்சம் பாதுகாக்கப்பட்டிருக்குது.
ஓ! ம்.
மற்றது இந்த மரங்கள் வெடிப்புகள் இல்லாமல் இருக்க இது ஒன்பதாம் மாதம் பெயிண்ட் அடிக்கிறதுன்ட்டும் ஒன்று இருக்குது.
ம். ஓ!
அது இந்த முறை கட்டாயம் அடிக்க வேண்டும். ஏன்னா கனகாலத்து மரமண்டைக்குள்ள அந்த மரம் பழுதாகிற சந்தர்ப்பம், வெடிப்புகள் வர்றதுகள் கூடவே இருக்கும்.
ம். ம். ம்.
அந்த பெயிண்டுகள் அடித்தா அது பாதுகாக்கப்படும்.
இது என்ன இருக்கா? இது இந்த இது நான் பார்த்தது இல்ல இது.
இது ரோஸ்மரின்னு சொல்லி சொல்கிறது.
இது காய் காய்க்குமா?
அது இந்த இலை தான் யூஸ் பண்ணுறது.
ஓ!
இது என்ன செய்வினம்னு சொன்னால், இங்கே பிள்ளைகள் இதை வெட்டி அவிச்சு தலைக்கு மசாஜ் பண்ணி தோய்வினம், நல்ல சத்தண்டு.
ம். ஓ!
அல்லது என்ன சொல்கிறோம், இங்கத்தே நாட்டை வரி
நான் கேள்விப்பட்டேன் இந்த ரோஸ்மேரி ஆயில் இருக்கும்.
ஆ என்ன வைக்கிறேன்டா, இங்கே ஒலிவ நோய் இல்லை, ஒலிவ நோயில் சூடாக்கக்கூடாது தானே.
ம். ஆமா. ம், ம்.
அப்போ அந்த ஒலிவ நோயிலுக்குள்ள இந்த இலியா அதுக்குள்ளே போட்டு ஒரு ஒரு மூன்று கிழமை நாலு கிழமை ஊற விடுவினம் அந்த ஜன்னல் தட்டில் சாடியாக வெளிச்சம் பெற இதில் வச்சு.
ம். ம். ம்.
ஆனால் காய்ச்சற இல்லை.
ஓ!
அதுக்கப்புறம் அதை வடிச்சு எடுத்துட்டு தலைக்கு வைப்பினோம். இல்லை அதுக்குள்ளே விட்டபடிக்கே வடிச்செடுக்கலாம். ஆனால் மற்றபடி நார்மலாக கறிகளுக்கு இந்த போஞ்சி அந்த பீன்ஸ்ன்னு சொல்கிறோம் எல்லாம், அதுகளுக்கெல்லாம் இதை போட்டு வதக்கலாம்.
ம். ம்.
மற்றது இங்கே மீன் செய்கிறவ மீனுக்கு போடுவினம் அதுகளுக்கெல்லாம்.
ஆம். ம். இறைச்சி பாவிக்கிறவங்க யூஸ் பண்ணுவாங்க.
ஓ மற்றது இதில் நிற்கிறதெல்லாம் பு அது
இதெல்லாம் எனக்கு நிறைய இருக்கு. எக்கச்சக்கமா வச்சிருக்கீங்க.
ஆ அதை வெட்டி வெட்டி விட்டால் சின்ன சின்ன நெல்லை குருத்து வச்சு வந்து கொண்டே இருக்கும்.
ம். இப்ப ஆக்சுவலா இப்ப நீங்க பார்த்தீங்கன்னா, இயற்கைக்கு ரொம்ப வந்து நல்ல விஷயங்கள் செய்றீங்க. இந்த மகரந்த சேர்க்கைக்கு அ நிறைய பூக்கள வளர்க்குறீங்க.
கட்டாயம் நிறைய ரோஸுகளும் வச்சிருக்கிறேன் நான் இதில்.
ஆ.
அது உண்மைதான். என்னென்னு சொன்னால் நிறைய பூக்களை ஆங்காங்கே வைக்கல தேனீக்கள் வருகையை கூட்டுறதால நிறைய மகரந்த சேர்க்கை மகரந்த சேர்க்கை நடக்கிறதால இந்த பயிர்கள் எல்லாம் நல்லா வரும், நல்ல விளைச்சல் தரும்.
ம். ம்.
என்ன சொன்னால் முந்தி முந்தி நிறைய போதுமான மரங்கள் இருந்தபடியாக மகரந்த சேர்க்கைகள்.
ம்.
பிறகு காலப்போக்கில் எல்லாம் மரங்கள் வெட்டுறது, இந்த இதுகள் தேனீக்கள் எல்லாம் போய் குறைஞ்சு அதெல்லாம் இந்த கெமிக்கல்கள் அவங்கள பா பாவிச்சு பாவிச்சு எல்லாம் அழிஞ்சு போச்சு.
மரம். ஆமா. இதாயிடும்.
இப்போ எல்லாரும் கூடுதலாக கூடுதலாக வயல் வெளியிலேயே சூரியகாந்தியை இங்கே நடுற வழக்கத்திலேயே இப்போ இருக்குது.
இயற்கை விவசாயம். ம்.
சென்ற வருடமெல்லாம் கூடுதலாக சோளம் நட்டுச்சினோம்னா சோள கறியோட்டு அவங்க சூரியகாந்தி நிறைய நடுவினன்.
சூரியகாந்தி. நான் பார்த்துருக்கேன்.
ஆ அதெல்லாம் இந்த தேனீக்கள் வ வருகையை கூட்டி மகரந்த சேர்க்கையை கூட்டுறதுக்காக.
ம். ஆமாம்மா.
அப்போ முன்னுக்குமே வச்சிருக்கிறேன். இடையிடையே அங் ஆங்காங்கேயும் அந்த ரோசாக்களை வச்சு, மற்றது இந்த மின்ஸை வச்சாலும் மின்ஸ்லேயும் அந்த பூ இதுகள் இருக்கிறபடிக்கினால இந்த புதினாவோ சரி மின்ஸோ அதுலேயும் கூடுதலான தேனீக்கள் வர்றது, மகரந்த சேர்க்கை எல்லாம் நடக்கும்.
ம். ம். எனக்கு இங்கே வந்தோடனே என்ன ஒரு விஷயமா காலம்பற வந்தோடனே கீழே இறங்கி வந்தோடனே இந்த பச்சை பச்சைன்னு அந்த தோட்டத்தை பார்க்கும்போது ஒரு கண்ணுக்கு ரொம்ப குளிர்ச்சியாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது நமக்கு.
ம் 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 அது
பார்த்தீங்கன்னா பூசணி எல்லா காய்களும் இருக்குக்கா. அதே நமக்கு வந்து பெரிய டெய்லியும் சாப்பிட்றதுக்கு மன நிறைவாக இருக்குது.
மணல்
ஒரு மருந்து இல்லாத ஒரு நல்ல காய்கறி சாப்பிட்றதுக்கு மன நிறைவாக இருக்குது.
உண்மை உண்மைதான் ராஜா. நாங்கள் என்னட்டு சொல்லி சொன்னால் அந்த டிவிக்கு முன்னால் குந்தி இருக்காமல் நான் ஒவ்வொரு நாளுமே விடிய எழும்பினோடனே வந்து இதண்டு இன்றைக்கு இதில் இருந்து என்ன பிடுங்கி சமைக்கலாம்னு சொல்லி இதண்டு வேணும்.
ம். ம். ம்.
அப்போ கடைக்கு போகிறதே உண்மையில குறைச்சிட்டேன்.
ம். ஆமாம்.
ஒன்று ரெண்டு தேவைக்கு போவேனே ஒழிய மற்றபடி காய்கறின்றதுக்கு பெருசாக போகிறதில்ல. சுரக்காய், பூசணி, பாகல், தக்காளி, கீரை, கோவா, உள்ளி, வெங்காயம் க எல்லாமே இருக்குது.
எல்லாம் இருக்குது.
நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஆமாம்.
என்னென்னு சொன்னால் நாங்கள் ஒன்று உள்ளுக்க இருக்கைக்குள்ள சிலபல நல்ல காத்தோட்டம் இல்லாமல் ஒரு சோம்பல் மாதிரி இருக்கைக்குள்ள அல்லது சாப்பிட்ட உடனே மத்தியானம் நித்திர தூக்கம் மாதிரி இருக்கைக்குள்ள எல்லாம் இங்கால வந்துட்டா நல்ல சுவாத்தியம், நிறைய ஒட்சிசன் கிடைக்கல எங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும்.
ம். ஆமாம்.
ஒரு அஞ்சு ஆறு மாதம் தான். ஆனால் அவளை அந்த காலத்தை தவற விடாமல் தான் நாங்கள் கிடைக்கிற நேரத்தில் வீட்டோட தோட்டம் வச்சிருக்கிறபடினால கூடின நேரத்தை நாங்கள் தோட்டத்தோட மற்றது இந்த மரங்களோட பேச வேணும்.
ம். ம்.
கூடுதலாக இதையுமே எல்லா அன்பர்களுக்கும் தெரியணும். மரங்களோட பேசுறதுன்றது எவ்வளோ முக்கியம். நாங்கள் பிள்ளைகளோட பேச வேணும், கதைக்க வேணும் என்று சொல்கிற மாதிரி இதுகளுமே ஒரு பிள்ளையாத்தான் நினைக்க வேண்டும்.
இயற்கையோட ஆ.
அந்த இதுகளோட கதைச்சு பேசி இதண்டு தட்டி இதண்டைக்குள்ள தான் அதுகள் நல்லா காய்க்கும் பூக்கும்.
ம். ம்.
அதுகளுக்குமே ஒரு விருப்பம் மாதிரி அதோட கதைச்சு பேசின்றது அது அதோட உணர்ந்த வைக்குத்தான் அது. நீங்கள் தோட்டம் வைக்கிறவ இப்போ இப்போ நிறைய பேர் வீடுகளில் ஒன்று ரெண்டு தங்களுக்கு இருக்கிற இடத்துக்கு ஏற்ற மாதிரி எல்லாத்தையும் வச்சுட்டு சொல்லிவிடேன். நான் தக்காளி பழம் ஆஞ்சனான், நான் கத்தரி ஆஞ்சனான், நான் மிளகாய் ஆஞ்சனான், நான் வெங்காயம் வச்சேன், உள்ளி வச்சேன்ட்டு அவைய அந்த கிடைச்சதுக்கு மேலாலே அதை தானண்டு வச்சு எடுக்கல அதில் உள்ள ஒரு சுகம் சந்தோஷம் இருக்குது.
ம். ம்.
என்னென்னு சொன்னால் அதில் நிறைய ஆரோக்கியம் ஒன்று இருக்குது. மற்றது நான் அதை செய்தேன், நான் அதை வச்சு எடுத்தேன்ன்றதுல நிறைய சந்தோஷப்படுகினோம்.
ம்.
முந்தி இப்படி இல்லை, இப்போ இப்போ ஒரு நல்ல ஒரு மாற்றம் நடந்திருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். என்னென்னு சொன்னால் இந்த கொரோனா கொரோனாக்கு அப்புறம்தான் வீட்டை இருக்க வழிக்கிட்டுறவ வீட்டை இருக்கிறவ ஒரு மரத்தை வச்சு இதை வச்சு வச்சு இப்போ இந்த க யூடியூப் வந்து இந்த காணொளி மூலம் எல்லாரும் பார்க்கக்கூடிய வசதி வந்தா போல எல்லாரையும் ஒரு தூண்டுதல், ஒரு விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்தி இருக்குது.
கொரோனா. ம். ம்.
அந்த விதத்தில் உண்மையில நான் மகிழ்ச்சி அடைகிறேன், சந்தோஷப்படுறேன். மக்களுக்குமே நிறைய மக்கள் இதை பார்க்கணுமென்று தோட்ட வீடியோக்களா அப்படி என்று சொல்லி பார்த்து மற்றது ஒரு பண்ட மாற்று முறை மீண்டும் தொடங்கி விட்டது.
ஆமா.
உண்மையிலே அதில் தான் எனக்கு நிறைய சந்தோஷம்.
<laughs> ரொம்ப சந்தோஷம். ம்.
அந்த பண்ட மாற்றன்ற சொல்லே திரும்ப நிறைய தரம் பாவிக்கிறோம்.
ஆமா. உங்ககிட்ட இருக்க காய்கறிகள மத்தவங்களுக்கு நீங்க குடுக்குறீங்க. ஆனா ஒரு ஒரு வீட்டுக்கு போகும்போது பார்த்துருக்கேன். ஒரு ஒரு செடி என்னென்ன செடி கேட்கறாங்களோ அந்த செடியெல்லாம் எடுத்துன்னு போய் குடுக்குறீங்க நீங்க. அது ஒரு
இப்போ நாங்கள் பழகைக்கல அல்லது நீங்கள் வாங்கோன்னு சொல்லி சொல்லிவிடணும். அப்போ பார்க்கல, அப்போ அவைட்ட இல்லாத கண்ணுட்டா கொடுத்து மாறி அல்லது என்னட்ட இருக்கிறதுன்னு சொல்லி சொன்னால் அவைட்ட ஒரு இலையை கொடுத்தாலும் அல்லது அவைட்ட ஒன்றை நிறைய காய்க்குதண்டா அவ போகும்போது தருவினம்.
ம். ம். ம்.
இப்போ முந்தியன்னு சொன்னால் ஒரு வீட்டை போகிறேன்னு சொன்னால் சாக்லேட் அப்படி இப்படி வாங்கணும்.
ஆமா.
அப்போ சாக்லேட்டுகள் பிஸ்கெட்டுகள் வாங்குறதை விட்டுட்டு பாருங்க, அந்த பிஸ்கெட்டுகளுமே அதுவும் ஆரோக்கியம் இல்லை, சாக்லேட்டுமே ஆரோக்கியம் இல்லை.
ஆமாமா. கண்டிப்பா.
அப்போ இப்போ மரக்கறிகளை கொடுக்கறது, ஒரு கண்டை கொடுக்கறது, ஒரு தக்காளி கண்டோ ஒரு சுரக்காய் கண்டோ அல்லது எத்தனை பேருக்கு உண்மையில விதியல் அப்படி என்றெல்லாம் அனுப்பியிருக்கிறோம்.
ம்.
அப்படி என்றைக்குள்ள நிறைய ஒரு சந்தோஷம்.
ஆமா.
அந்த சந்தோஷம் நீங்கள் சும்மா சொல்லலாம், தனியாக காசை வச்சிருந்தா அந்த சந்தோஷம் கிடைக்கவே கிடையாது.
ம்ஹ்ம். பண்ணும்போது தான். ம்.
ஆனால் இதால் விவசாயத்தால் கிடைக்கிற ஒரு சந்தோஷம்ன்றது அது வேறு ஒரு, அதை எப்படி சொல்றது, அதை ஒவ்வொரு தரம் அதை செய்து உணரும் உணர்ந்தால் உண்மையிலே அது ஒரு, அது கூடவே இந்த வருத்தம் வராமல் இருக்கிறதுக்கு, நிறைய வருத்தங்களை போக்குறதுக்கு, இந்த டென்ஷன் அது இதுகள் இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு புத்துணர்ச்சி அதுக்கு நிறைய உதவி செய்யுது.
ம். ம். கண்டிப்பா.
அதால் நான் மக்களுக்கு சொல்கிறது தூண்டுறது மாதிரி தான். அப்போ போகிற போகிற இடங்கள்லேயும் கேட்பினமா, இன்ன பயிர் வச்சிருக்கிறீங்க, இன்னது இருக்கா, சுரக்காய் இருக்கா, வேறு என்ன இருக்குது, மற்றது வெண்டி என்றெல்லாம் கதைச்சிருந்தவே அந்த வெண்டி நாங்களுமே ட்ரை பண்ணினோம்.
ம். வெண்டை வெண்டைக்காய்.
அது வெண்டை வெண்டைக்காய் அது சரி வரையில்லை.
ஆ. ம்.
அது ஜெர்மனியில் பொதுவாக சரி வரையில்லை.
ம்.
யாரும் தெரிஞ்ச மக்கள் இதண்டா அதை சொல்லுவ பார்ப்போம் என்னன்னு சொல்லி.
ம்.
மற்ற பயிர்கள் எல்லாம் நல்லா வருது.
மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க அக்கா இது மாரி?
இது மாதிரி சொல்கிறேன்னு சொன்னால் உங்களோட கிடைக்கிற நேரங்களை இப்படி ஒரு சிறு பயிராவது வச்சு ஆரோக்கியமாக வாழ வேணும். மற்றது கெமிக்கல் இல்லாத கெமிக்கல் இல்லாமல் நீங்கள் காய்கறிகளை எடுத்து சமைக்கலாம். இருக்கிற எந்த ஒரு பால்கனி என்று போட்டு நீங்கள் சும்மா இருக்காமல், இன்னொரு அன்பர் சொல்லிக்கிறேன் என்னட்ட பால்கனி தான் இருக்குது இடமில்லை, ஆனால் அந்த பால்கனியிலேயே நிறைய மிளகாய் கத்தரி எல்லாம் வச்சு நிறைய பேர் தக்காளி எல்லாம் வச்சு எடுத்திருக்கணும்.
ம்.
அதனால் எங்களோட மனம்தான் சாட்டு சொல்லாமல் மனம் விரும்பினா எல்லாம் செய்யலாம். மற்றது முயற்சி, முயற்சியும் அந்த ஆர்வம் என்றது இருந்தால் உண்மையில் நிறைய ஆரோக்கியமான உணவாக நீங்கள் சாப்பிடலாம்.
ம்.
நிறைய மரக்கறிகள் வைக்கலாம், எல்லாம் வரும், வராதண்டு இல்லை.
ம். நாங்க இந் நாங்களும் இந்தியாவுக்கு போய் தோட்டம் செய்யலான்னு பார்க்குறோம்.
ஒவ்வொரு ஒவ்வொரு கட்டாயம் நீங்கள் க இப்போ பார்க்குறீங்க, இப்போ எல்லா இப்போ சில பயிரே நீங்கள் அது என்னன்னு கேட்டிருந்தீங்க.
ம்.
அப்போ அப்படியானது எல்லாமே பிரியாணியில் கூட முந்தி நாங்கள் ஏதோ ஒரு அலுவலன்னு சொன்னால் போய் வாங்குவோம், ஒரு காஞ்ச இலையாக இருக்கும், ஒரு கொஞ்சம் இத்துண்டு.
ம். ஆமா.
ஆனால் அந்த கறிவேப்பிலை தான் எல்லாராலையும் உண்டாக சிலருக்கு ஓகே, சிலருக்கு கஷ்டமாக இருக்குது. அதை முயற்சி பண்ணினா பார்ப்போம் தொடர்ந்து.
ம்.
ம், இவ்வளவுமே இப்போ நிறைய பே மக்களுக்கு உதவிக்கிறாங்க. மற்றது சக்கரவள்ளி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு கூட இந்த வருஷம் தான் நான் புதுக்க இந்த இதில் பொன்னாங்கானி மற்றது சக்கரவள்ளி கிழங்கெல்லாம் அந்த கிழங்கை வச்சு அதெல்லாம் ஒரு புதுமையாக தான் உண்மையில இருந்தது.
ஓ! வச்சிருக்கீங்க. ம். ஆமா.
அதை கண்ட உடனே தான் நாங்கள் சவு சவு மரம் வச்சிருக்கிறோம், அஹ் சக்கரவள்ளி கிழங்கு.
ம்.
அதை கண்டுட்டு இன்னொரு அன்பர்
இன்னும் பாதி காய்கறி சொல்ல முடியல. டைம் இல்லாதனால.
ஆ, ஆ, ஆ. அப்படி அந்த ருபாக்காக உண்மையில இந்த இடத்துல நான் நன்றியை சொல்லுகின்றேன். ஏன்னு சொன்னால் நான் சக்கரவள்ளி கிழங்கு ஒன்று கொஞ்சம் நட்டேன். அதே நேரத்தில் அவ பால்கனி வச்சிருக்கிறா, அவ கிடமில்லை நடன்னு சொல்லி அதை உருவாக்கி வச்ச இடத்துல உருவாக்கினேன்னு சொல்லி அதை கிழங்கு வச்சு உருவாக்கினதை கொண்டு வந்து தந்தா. அப்போது எனக்கு உண்மையில மன நிறைவாக இருந்தது.
ம்.
எனக்கு ஒரு பயிரை வ- விதியை வச்சு உருவாக்க வருது, ஆனால் வைக்க இடம் இல்லைன்றக்குள்ள இன்னொருத்தருக்கு கொடுக்க எனக்கும் இன்னொரு அஹ், பொருளை அவக்கு கொடுக்க ஒரு தூண்டும். அ- அக்கா ஒன்று தந்துட்டா நான் ஒன்று கட்டாயம் கொடுக்கணுமென்று சொல்லி அப்போ அந்த கொடுக்கல் வாங்கல் ஒரு அதையுமே ஊக்குவிக்குது.
ம். கண்டிப்பா.
பண்டமாட்டு இந்த கொடுக்கல் வாங்கல் ஒரு அன்பு எல்லாமே போகுது.
<laughs> ம்.
உண்மையில நிறைய சந்தோஷம் அதால.
சரி, ரொம்ப நன்றி அக்கா. கீரை அக்கா இது?
இது அகத்தி. இந்த இந்த வருஷம்தான் நான் முதல் தடவையா ஆமாம், மோகனண்ணா சுய்யக்காக்கு மிக்க நன்றி.
ஓ! அகத்திக்கீரை வச்சிருக்கீங்க.
அவர்கள்ட்ட போன போது தான் அவர்கள் அந்த விதை தாங்கள் இப்படி நிறைய போட்டு எடுத்து பொண்ணு முருங்கையிலையும் போட்டு சேர்த்து வறக்கிறோம்னு சொல்லி அந்த விதியையும் தந்தா நீங்கள் கேட்குறவைக்கு நாலு நாலு விதை கொடுங்கோண்டு நான் ஒ- ஒரு குறிப்பிட்ட ஆட்களுக்கு கொடுத்துருந்தேன்.
ம். ஓ! ஓ!
ஆஹ் மீதி மீதியை தான் போட்டு ஒரு நாலஞ்சு கண்டு உருவாக்கி இருக்கிறேன். இப்போ இது ஒரு கண்டு எப்படி இருக்குது.
ம்.
நீங்கள் இப்படி உருவாக்குறத விண்டர் நேரத்துக்கு ஒரு மண் சாடியில் வச்சு உள்ளுக்க கொண்டு போய் வச்சு பாதுகாத்தீங்கன்னு சொன்னால் அப்புறம் அடுத்த சம்மருக்கு வெளியில் கொண்டு வரலாம். ஏன்னாடா இங்கே அஞ்சு மாதம் ஆறு மாதம்தான் நிற்கும்.
ஆமாமா. வெயில்.
இது வேலைக்கே கொண்டு போயிடணும்.
ஓ!
அதாவது ஒன்பதாம் மாத கடைசி எட்ட ஒன்பதாம் மாதம் அந்த வர்ற குளிரை பார்த்து கொண்டு போகணும்.
ம். ம்.
கூடுதலாக ஒன்பதாம் மாதம் உள்ளுக்க கொண்டு போயிடணும். அடுத்த சம்மருக்கு வெளியில் கொண்டு வரலாம்.
ரொம்ப நன்றி அக்கா. இதுதான் இதுவரைக்கும் நீங்க எல்லாரையும் இன்டர்வியூ எடுத்திருப்பீங்க.
ம்
நான் உங்ககிட்ட இன்டர்வியூ எடுக்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு அக்கா.
நன்றி நன்றி. உண்மையில நீங்கள் மகேஷ் ஐயாவோட கூட வந்து இந்த முறை எங்களுக்கு அந்த டைமை ஒதுக்கி நேரத்தை கொடுத்தீங்கள். அது எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இருந்தது. அதில் அது அந்த ரீதியில் உங்களுக்கு வாழ்த்துக்களும் நன்றிகளும்.
ம்.
மகேஷ் ஐயா க- வந்திருந்தார். ஆனால் அவர் நிறைய பிஸியாயினபடியினாலே அவருக்கு நேரம் ஒதுக்க முடியவில்லை.
ஆமா.
அடுத்த முறை அவர் வ வரும்போது எப்படியும் ஒரு மூன்று மாதம் கழித்து வருவார். அந்த தருணத்தில் அவரோட லைஃப்லேயே நீங்கள் கதைக்கலாம், கேள்விகள் கேட்கலாம். எல்லா மக்களும் என்னடா கூட இருக்கிற தூரத்தில் இருக்கிற அன்பர்களால் வரையலாம இருக்குது.
கண் ம்.
அப்படியான அன்பர்களுக்காக அடுத்த முறை வரும்போது லைஃப்பில் வர கேட்கல நீங்கள் நேரடியாகவே அவர்கிட்ட கேள்வி கேட்கவோ கதைக்கவோ அப்படி ஒரு தருணத்தை உருவாக்குவோம். ஆஹ் அந்த இந்த முறை உண்மையிலேயே எனக்கும் கொ- கொஞ்சம் கவலை தான். பார்ப்போம் அடுத்த முறை அவரோட ஆஹ் ரெண்டு மூணு காண
க கண்டிப்பா. அடுத்த முறை கண்டிப்பா உங்களுக்கான விஷயங்கள் செஞ்சு குடுப்பாரு.
செஞ்சு கொடுப்பேன். மிக்க நன்றி, மிக்க நன்றி.
மிக்க நன்றி, மிக்க நன்றி.